Welcome to ஜீஜீ அடுப்பங்கரை. இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். அந்த கோதுமை மாவில் கலக்கிறதுக்கு வெள்ளை முள்ளங்கி ஸ்க்ராப் பண்ணி வச்சுருக்கேன், அது கேரட் ஸ்க்ராப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, தூள் உப்பு. அதோடு இதை போட்டு நம்ம பிணையலாம். வேணால் முட்டைக்கோஸ் சன்ன சன்னமாக அரிஞ்சு முட்டைக்கோஸ் கூட சேர்த்தலாம், ஆனியன் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸை இந்த மாவில் பிணையலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவோடு பார்த்திங்கன்னா முள்ளங்கி, கேரட் எல்லாம் போட்டு பிணைங்க. இந்த நீர்க்காய் அப்படிங்கிறனால அதுவே நீர் விடும், அதுவே நீங்கள் பிணையும் போது நல்லா வரும். அப்படி பத்தனையில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். முட்டைக்கோசெல்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியே விட வேண்டாம். இப்போ இதில் காயெல்லாம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு இந்த மாவை இப்போ நான் நல்லா பிணைஞ்சிட்டேன். பிணைஞ்சிங்கன்னா நல்லா கெட்டியான பதம் வரும். நல்லா கொஞ்சம் வர வரன்னு இருந்ததுன்னா லைட்டாக எண்ணெய் போட்டு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. தண்ணி வேண்டாம், எண்ணெய் போட்டுக்கோங்க. எண் தண்ணி ஊற்றுனீங்கன்னா காய் தண்ணி விட விட மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவை பிணைஞ்சி ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப நேரம் வேண்டாம். மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பிணையும் போது கெட்டியாக அமுத்தி பிணைய வேண்டாம், லைட்டாக பிணைஞ்சாலே போதும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் அந்த காய் அது இதெல்லாம் இதாகும். வாங்க நம்ம எப்படி இது சப்பாத்தி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ பிணைஞ்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சாஃப்டாகிடும். ஏன்னா அது காய் வந்து தண்ணி காய்ங்கிறனால அதுவே தண்ணி விடும், மாவு இப்படி சாஃப்டாகிடும். லேசாக எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வெறுமனே பூரி சப்பாத்தி தேய்ச்சிங்கன்னா அது ஈரத்துக்கு வராது. லைட்டாக எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா டேஸ்டி ஹெல்த்தியான சப்பாத்தி ரெடி. குழந்தைங்க இந்த முள்ளங்கியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது ஈஸியாகவும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸும் இந்த சப்பாத்தியோடு சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி கல்லில் போட்டு லைட்டாக லேசாக எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க. அது வேகணும், காயெல்லாம் வேகணும்.
இந்த இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போடும்போது நல்லா செவந்து வரும். இப்படி வரும்போது நீங்கள் சப்பாத்தி எடுத்துடலாம். இது வந்து காய்கறிகள்லாம் சேர்த்து கொடுக்கறனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். இது ஜீஜீ அடுப்பங்கரை. Okay, bye.